வந்து வரும் வெள்ளை கொம்பன் நாயகனை தொழ துள்ளி ஓடும் துளைந்த வினைகளை ஆக்கமுப்பரும் அமுது பேரிடும் தொப்பை அப்பனை தொழ வேண்டும். பேரன்பிற்கும் மதிப்பிற்குரிய சீர்காழி மைய அன்பர்களே, இருபத்தி மூன்று இருபத்தி நான்காவது வகுப்பின் நிறைவு வகுப்பு நிறைவு விழாவிலே இன்று தலைமையேற்று சிறப்பு விருந்தினராக அமர்ந்திருக்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அறிவுடை நம்பி ஐயா அவர்களே,
நல்லா செய்வாங்க.
இம்மையத்தின் அமைப்பாளர் திரு தண்டாமரை கண்ணன் அவர்களே, துணை அமைப்பாளர் திரு கோவிந்தராஜன் ஐயா அவர்களே, மற்றும் இந்த பள்ளியின் தாளாளர் அவர்களுக்கும் திருவாவடுதுறை ஆதீன இருபத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானம் மற்றும் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் இயக்குனர், வேளாண் இயக்குனர் மற்றும் அனைவருக்கும் இந்த நேரத்திலே பணிவோடு வணக்கத்தையும் பதிவு செய்கின்றேன். இந்த இந்த பள்ளிக்கும் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கும் ஒரு தொடர்பு எப்பொழுதும் உண்டு. இருபத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானம் அவர்கள் அந்த அங்கே ஒரு ஒரு பில்டிங் ஒன்று ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, அந்த பக்கத்தில் நான் பார்த்துருக்கேன். ஆமாம், இங்கு எழுந்தருளி எந்த ஒரு செய்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலிருந்து இந்த மண்ணிலே நமக்கு ஒரு பெரிய நிகழ்வை நடத்துவதற்காக பேருதவி செய்து கொண்டிருக்கும் தாளாளர் அவர்களுக்கு நன்றி முகத்தான். அதனை தொடர்ந்து இப்பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர்களும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பித்த இந்த பயிற்சி மையமானது தொய்வின்றி மிக சிறப்பாக சீரிய முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பல பேருக்கு தெரியாது. சீர்காழி மையம் அவ்வளவு பழமையான மையம். நெய்வேலிக்கு அடுத்தப்ப சீர்காழி தான் வரும். அப்படி வளர்ந்த மையம் இது. அடியனுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது. ஏன்னா பெரிய பெரிய பேராசிரியர்கள் இருந்த ஒரு இடம் அது, இல்லைங்களா? முதல் பேராசிரியர் நம்முடைய வெள்ளைவாரன் ஐயா அவர்கள்,
ஞான
இல்ல, ஞானதேவன்
வரதராஜ ஞானவடிவேல்
ஞானவடிவேல் ஐயா அவர்கள், வெள்ளைவாரன் ஐயா அவர்கள்,
அப்புறம்தான் வெள்ளையன்.
கார்த்திகேயன்.
அப்புறம் கார்த்திகேயன். அடியனுக்கு ஒரு பெரும் வாய்ப்பு. அது முக்கியமாக
ஒரு கூட்டு தொகுப்பாக நம்ம வேளாண் ஐயா வைத்தியநாத ஐயாவும் வந்து ஒருத்தர்.
ஆ அது வருவாங்க, அவங்களும் வந்திருக்காங்க. இப்போ என்ன இதில் என்ன அப்படின்னா, சில செய்தி உங்களுக்கு தெரியாது. இந்த வகுப்பினுடைய சிறப்பு என்ன என்பதை நிரூபித்தவர் நம்முடைய வைத்திய ஐயா அவர்களும் வெள்ளைவாரன் ஐயா அவர்களும் தான். வெள்ளைவாரன் ஐயா அவர்கள் பெரிய ஆசிரியர், நூலாசிரியர் கூட. ஐயா அவர்கள் இயக்குனராகி இவரை மையத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லும் பொழுது, வெள்ளைவாரன் ஐயா வந்து ஆசிரியராக இருக்கலாம், ஆனால் அவர் சைவ சித்தாந்தம் படிக்கலை, அதனால் முதல்ல படிச்சுட்டு வாங்கன்னார்.
இங்கு வகுப்பை எடுத்தவர் யாருன்னா அவருடைய மாணவர்
ஞானவடிவேல்.
ஞானவடிவேல் அவர்கள்.
மெய்கண்டார் மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, இவர் எடுக்கிறாருன்னா நான் வகுப்பே எடுக்க மாட்டேன்னு சொல்லி அவர் போடுறாரு. யாரு? ஆசிரியர். அப்புறம் சமாதானப்படுத்தி ஒரு வருஷம் வகுப்பு கேட்டு அதுக்கு பிறகுதான் அவரை ஆசிரியராக நியமித்தார்கள் நம்முடைய வைத்தியநாதன் ஐயா அவர்கள். அப்படி பணிவுள்ளவர்கள் நம்முடைய பேராசிரியர் பெருந்தகைகள். அந்த வகையில் அடியேனுக்கு கிடைத்தது ஒரு பெரும் பாக்கியமாக நான் கருதுகின்றேன். அதற்கு முதல்கண் நன்றி வந்து நம்முடைய கார்த்திகேயன் அவருக்கு சொல்ல வேண்டும். அவர் பணி நிமித்தமாக வடநாடு செல்லும் பொழுது அந்த வாய்ப்பினை எனக்கு கொடுத்தார்கள். அப்பொழுது நெய்வேலியில் நிறைய டிஸ்கஷன் நடக்கும், எப்படி யாரை எந்த மையத்தில் போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த நேரத்தில் ஆசிரியர்கள் ரொம்ப ஷார்ட்டேஜ். தேவமண்டலத்தில் வகுப்பு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு தான் இங்கே கிடச்சிது. அப்போ எடுக்கும்போது இவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு இடையில, கிட்டத்தட்ட ஒரு தொ ஒரு வருஷம் கழித்து கிடச்சிது. அந்த ஒரு வருஷம் கழித்த பிறகு திருமுறையில் சைவ சித்தாந்தம் என்ற ஒரு வகுப்பு இங்கே எடுக்க வந்தார். அப்பொழுது தான் அந்த வாய்ப்பு கிடைத்தது. நீங்கள் அதை போய் கார்த்திகேயன் எடுக்க சொன்னார். அதை தொடர்ந்து இப்போது நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு இதெல்லாம் நாம் செய்த முன்வினையே என்று சொல்ல வேண்டும். காரணம், நிறைய பாடல்கள் நமக்கு படிச்சிருக்கோம். இந்த சீர்காழியுடைய சிறப்பை பற்றி நான் நிறைய வகுப்புகளிலே பேசிக்கொண்டிருக்கின்றோம். முன்னை நீ கூறி நல்வினை பயனிடை முழுமணி சரணங்கள் என்று ஞானசம்பந்தர் தேவாரம் நமக்கு சொல்லும். ஞானசம்பந்தர் அவதரித்த தலம் ஒன்று. ஏன் தோத்திரம் சாத்திரமும் ஆனால் தானே என்று சொல்றார் அப்படின்னு சொல்லும்போது, தோத்திரத்திலும் சாத்திரம் இருக்கின்றது என்பதை சைவத்துக்கு மட்டும்தான் தெரியும். இறைவனுக்கு ரெண்டு கண்கள், திருமுறையும் சாத்திரமும் ரெண்டு கண்கள் தான். இந்த ஒரு கண் ஒன்றை பார்க்கும், இன்னொரு கண் உன்னை காட்டும் என்று இல்லை. இரண்டு கண்களும் இறைவனை காட்டும். தோத்திரமும் இறைவனை காட்டும், சாத்திரமும் இறைவனை காட்டும். தோத்திரங்கள் நேரடியாக இறைவனை காட்டும், சாத்திரங்கள் நெறிப்படுத்தி காட்டும். அப்ப சாத்திரத்தின் கண்ணால இறைவனை பார்க்கின்ற பார்வை வேற, திருமுறைகள் வழியாக இறைவனை பார்க்கின்ற பார்வை வேற. அதனாலதான் திருமுறை கண்கள் எந்த பக்கம் இருக்கும் அப்படின்னா இறைவனுடைய வலக்கண்ணாக இருக்கும். இறைவனுடைய இடக்கண் வந்து அம்மை கண். அந்த கண்ணு தான் சாத்திரத்தினுடைய கண். அப்ப திருமுறைகள் இன்றி சாத்திரங்கள் இல்லை என்பதை நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். திருமுறைகள் சைவ சித்தாந்தம் என்ற ஒரு இதை இன்னைக்கு எடுக்கணும்னு பார்த்தா முடியல, டைம் இல்லை என்ற ஒரு, ஆனால் இருந்தாலும் கூட பல குறிப்புகளிலே பல வகுப்புகளில் நாம் அதை செய்திருக்கின்றோம். இந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைத்ததுக்கு நாம் செய்த ஒரு புண்ணியம்தான் காரணம். இதில் இந்த பயிற்சி மையத்துக்கு பாடத்திட்டத்தை முதல் முதல்ல எடுத்து கொடுத்த நம்மளுடைய வைத்தியநாதன் ஐயாவுக்கு முதல்ல நான் திருவடியில் நன்றி தெரிவிக்க வேண்டும். எப்படி இரு மூன்று ஆண்டு வகு பயிற்சி வகுப்புகள் நடத்த வேண்டும் என்பதை மிக அழகாக எடுத்து சொன்னார்கள். முதல்ல எடுத்தோடனே வரலாறு, அதற்கு பிறகு அடிப்படை, அதற்கு பிறகு சாத்திரங்கள், பதினான்கு சாத்திரங்கள். நிறைய பேர் பேசும் பொழுது எனக்கு புரியல, இது தாண்டோம்னா புரியல அப்படின்னா மனதில் ஏதோ ஒன்று வச்சுட்டு வரக்கூடாது. எப்படி செருப்பை கழட்டி விட்டு வரமோ அப்படி வந்து அப்படி வந்து இங்கே உட்கார்ந்தாதான் புரியும், இல்லைன்னா புரியாது.
புரியுது.
ஆ?